தமிழ்நாட்டோட அடுத்த தலைவரா 30,000 கோடி மக்களோட ஊழல் பணத்தை ஊழல் பண்ணிட்டு எந்த கேள்வி யாரும் கேட்காம சர்வாதிகாரி ஆட்சி நடத்துற இந்த தலைவர்கள் அடுத்த தலைமுறை தலைவரை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். அதை நீங்க புரிஞ்சு செயல்படணும். அப்புறம் நிறைய கட்சிகள் இருக்கிறாங்க. நான் 1.5 கோடி தொண்டர்கள் வச்சிருக்கிறேன், 1 கோடி தொண்டர்கள் வச்சிருக்கிறேன், 50 லட்சம் தொண்டர்கள் வச்சிருக்கிறேன். நாங்க மேற்க நாங்க தான், தெற்க நாங்க தான், வடக்க நாங்க தான், இதெல்லாம் சொல்றாங்க. ஒரே ஒரு சின்ன ஆப்பு, சின்ன வீடியோ, என்னோட உறுதிமொழி இது, இதுக்கு விருப்பப்படுறவங்க சேருங்க அப்படின்னு ஒரு சின்ன வீடியோ போட்டாங்க. 73 லட்சம் பேர் சேர்ந்துருக்கிறாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நம்மளோட தளபதியோட பவர். இது நாங்க அப்படி இதெல்லாம் சொல்லல. எல்லாருமே பாத்தீங்கன்னா தன்னோட இயக்கத்துல இருக்கிறவங்களோ தன்னோட கட்சியில இருக்கிறவங்களோ பாத்தீங்கன்னா என்னோட தொண்டர்களே என்னோட அப்படிதான் கூப்பிடுவாங்க. நம்ம அண்ணன் மட்டும்தான் நம்மளை தோழர்கள்னு கூப்பிடுறாரு. தொண்டர்கள்ன்ற வேற, தோழர்கள்ன்றது வேற. தோழர்கள் நம்ம கூட பயணிக்கிறவங்க, தொண்டர்கள் நமக்காண்டி வேலை பார்க்கிறவங்க. நம்ம கூட பயணிக்கிறவங்க முக்கியமா, நமக்காண்டி வேலை பார்க்கிறவங்க முக்கியமா. நம்ம வீட்டுல ஒரு ஆளுன்ற முக்கியம்தான் நம்மளோட தலைவர் தளபதி எடுத்த அந்த தோழர்கள்ன்ற வார்த்தை. மூணாவது விஷயம் பாத்தீங்கன்னா, எல்லா கட்சியும் பாத்தீங்கன்னா நான் தான் மாற்றுன்னு ஆரம்பிச்சாங்க. 1960ல இருந்து எடுத்துக்கோங்க, திமுக அகைன்ஸ்டா ஆரம்பிச்சவங்க தான் அதிமுக. அதிமுக அகைன்ஸ்டா வந்தவங்க மதிமுக, மதிமுக, தேமுதிக, சமத்துவ மக்கள் கட்சி, அப்படியே ஒவ்வொரு கட்சியா எடுத்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர், இன்னைக்கு மக்கள் நீதி மய்யம், இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா மாற்று அரசியல். ஆனா நம்ம அண்ணன் தலைவர் மட்டும்தான் தீர்வு அரசியல். இவங்க மாற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சியை தவிர தீர்வு கொடுக்கிற அரசியல் கட்சியே கிடையாது. நமது அண்ணன் தலைவர் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் தீர்வு கொடுக்கிறது. எப்படா தீர்வு கொடுப்பா நீ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட மாவட்டம் சேர்த்து எடுத்துக்கோங்க. விருதுநகர் கிழக்கு மாவட்டம், நம்ம விருதுநகர் மாவட்டம்னு எடுத்துக்கோமே, சிவகாசி பட்டாசு ஆலை இன்னைக்கு சுமார் ஒரு 4 லட்சம் 5 லட்சம் பேர் எவ்ரிடே போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல 4 லட்சம் பெண்கள், 1 லட்சம் ஆண்கள் தான். கடந்த 3 மாசத்துல 20 ஃபயர் ஆபீஸ் ஆக்சிடென்ட் ஆயிருக்குது. யாருக்காவது தெரியுங்களா? இதை யாரும் கேட்கிறாங்களா? யாரும் கேட்கல. என்னோட பொதுச் செயலாளர் கேட்கிறாரு. நான் போவேன் சென்னைக்கு அடிக்கடி போவேன், கேட்பாரு என்னடா செய்யுது மாவட்டம், எப்படி இருக்குது, இந்த பிரச்சனைலாம் என்ன, எப்படி சரி பண்றது, இதை நம்ம வந்தா எப்படி சரி பண்ணலாம், இதை ஒரு பசுமை பட்டாசா மாத்திரலாம்டா அப்படின்றார். இதுக்கு பெயர் தான் தீர்வு அரசியல். ஓகேங்களா? ஏன் இந்த பட்டாசு ஆலை வெடி விபத்தாகுது? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு 10 நபர் மகளிர் ஒர்க் பண்றாங்கன்னா ஒரு 2க்கு 2 சுவர்ல தண்ணி தொட்டி வைக்கணும். இந்த தண்ணி தொட்டி எந்த ஃபயர் ஆஃபீஸ்லயும் வைக்கிறது கிடையாது. இதுக்கு என்ன அரசாங்க அதிகாரம் 5000 10,000ன்னு சொல்லிட்டு லஞ்சம் வாங்கிட்டு இந்த இதை விட்டுறது, அவங்க வேலை பார்க்கறது ஃபயர் ஆக்சிடென்ட். கிட்டத்தட்ட 20-30 ஃபயர் ஆக்சிடென்ட் சிவகாசியில மட்டுமே நடந்திருக்குது. நம்ம தளபதி ஆட்சியில அமர்ந்த உடனே இந்த சிவகாசி பிரச்சனையை பசுமை பட்டாசு ஆக்கி இதுக்கு ஒரு தீர்வு காண நம்ம அண்ணன்ட்ட வழிவகுக்கும்.
முக்கியமா சொல்ல போனா இது ரெண்டாவது கட்டம் பாத்தீங்கன்னா தீப்பெட்டி தொழிற்சாலை. இந்த தீப்பெட்டி தொழிற்சாலை பாத்தீங்கன்னா கோயில்ல விளக்கு பொறுத்தவரைக்கும் மட்டும்தான் இன்னைக்கு நம்ம தீக்குச்சியை பயன்படுத்துறோம். மற்றது எங்கேயாவது தீக்குச்சியை பார்க்க முடியுதுங்களா? எங்கேயுமே கிடையாது. பூரா லைட்ரு வந்துருச்சு. அந்த லைட்டரை போட்டு நம்ம லைட்டரை யூஸ் பண்ணிட்டு குப்பையில போடுறோம். அது மக்குமா? மக்காது. இதன் அடிப்படையில இதற்கு பொதுச் செயலாளர் முடிவெடுத்து என்கிட்ட பேசின விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். இதற்கு பேர் தான் தீர்வு அரசியல். இந்த தீர்வை தான் நம்ம தலைவரை வச்சு நம்ம கொண்டு வரணுன்றத உங்கள்கிட்ட எடுத்து சொல்றேன். இப்போ அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா ஓட்டு கொடுத்துட்றாங்க உங்கள்கிட்ட 2 நாளைக்கு முன்னாடி வந்து 5 வருஷம் ஆண்டுறாங்க, அடுத்து அமைதியாக இருந்துடுறாங்க. இவங்க தானே நான் ஓட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி 500 ரூபாய் வாங்கிட்டு இந்த சின்னம்மா ரெண்டாவது சின்னம்மா மூணாவது சின்னம்மா ஓட்டு போட்டால் 100 பேர் கொடுத்தா 90 பேர் போட்டுருவான், 10 பேர் போடுறான் போடாமல் போறான்ட்டு ஜெயிச்சிடுறாங்க. இப்படி அரசியல் செய்ய வந்த தலைவர் நம் தலைவர் அல்ல. அவர் சொந்த பணத்தில் அவர் சுய சம்பாத்தியத்தில் 2-3 லட்சம் செலவு பண்ணி ஒரு பிளட் ஆப் உருவாக்குறாரு, பிளட் டொனேட்னு சொல்லி. அதுல இன்னைக்கு தமிழ்நாட்டுல மொத்தம் பயனடைஞ்சவர்கள் மட்டும் 11,000 பேர் நம் தோழர்கள் பிளட் கொடுத்துருக்குறாங்க. 11,000 பேர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு 4 பேர் கணக்கு எடுத்தீங்கன்னா 44,000 பேர். இந்த 44,000 பேரோட உயிரை காப்பாத்துனது நம்மள தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள். இதுதான் ரியாலிட்டி, அது ரியாலிட்டி கிடையாது. இதன் அடிப்படையில வாழ்த்து செய்தி போறேன்னு சொல்லி நம்ம பொதுச் செயலாளர்லாம் சொல்றாங்க. அவர் வாழ்த்து செய்தி போட்டது இல்லைங்க. இவங்க இந்த ஆளுகின்ற கட்சி மாதிரி பிரியாணி கடைக்கு போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம ஹோட்டல்ல அடிக்கிறவங்க கிடையாது. எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரையும் உட்கார வச்சு தான் பந்தி பரிமாறி பிரியாணி போட்டு அனுப்புறாரு நம்மளோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள். ரைட்டுங்களா? அவரை பத்தி விவரம் தெரியாம பேசிட்டு இருக்கிறீங்க. 24 நேரம் உழைக்கக்கூடிய ஒரே பொதுச் செயலாளர் நம் கட்சியோட தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் மட்டுமே. 1 மணிக்கு போன் பண்ணா எடுத்து என்னன்னு கேட்கக்கூடிய பொதுச் செயலாளரும் அவர் தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்போ எல்லாத்துக்கும் 10 to 12க்கெல்லாம் தளபதி பரிசு கொடுத்தாரு. நான் கூட இருந்தேன். 1:30 மணிக்கு மண்டபத்தை விட்டு போனாரு. 5 மணிக்கு நாங்க எந்திரிச்சு வரக்குள்ள அவர் எந்திரிச்சு வந்து என்ன இது பண்றாரு, தளபதி நடந்து வர்றாரு, சின்ன சின்ன பூக்கு தூசிலாம் கிடக்குது, அதை அவர் கையால தொடச்சு விடுறாரு. அப்படிப்பட்ட பொதுச் செயலாளர் தான் நம் கட்சியின் பொதுச் செயலாளர். சும்மா வாழ்த்து போல் செய்து போற பொதுச் செயலாளர் நம் பொதுச் செயலாளர் கிடையாது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு நம் மக்களும் இங்க இருக்கிற திருச்சுழி சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலைங்க. ஒரு நகராட்சியை கூட உருவாக்க முடியாத திருச்சுழி சட்டமன்ற தொகுதிக்கு நீங்க திருப்பி திருப்பி வாக்களிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இது வரைக்கும் 3 ஒன்றியம் இருக்குது, ஒரு நகராட்சியில.
இந்த கருவேல மரம் இருக்குது. நான்லாம் அந்த நல்லுக்குறிச்சி கிராமங்களுக்கெல்லாம் போயிருக்கிறேன். போகும்போது பார்த்தீங்கன்னா பூரா கருவேல மரம் தான், ஒரு விவசாயம் இல்லை, ஒரு வேலை வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு யாரு நமக்காண்டி வரான், எந்த மனுஷன் நமக்காண்டி வரான். இந்த காலத்துல தாய் தகப்பனை தவிர்த்துட்டு எல்லாமே பணம் தான் முக்கியமாகி போச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பணத்தை துச்சம்னு ஒருத்துட்டு ஒரு தலைவன் வரானா, இந்த தலைவன் நமக்கான தலைவன். அந்த தலைவனுக்கு நம்ம வந்து நம்ம வீட்டில இருந்து ஒரு விதையை போட்டு தொடங்கணுமே தவிர நம்ம போய்கிட்டு இவரை அப்படி இந்த சிந்தனைக்கும் போகாம, ஐயா பேசினார் லட்சுமணன் ஐயா, திராவிட கட்சியில நான் இருந்தேன், யாரு என்ன மதிக்கலன்னு. எனக்கு வயசு 32, என்ன மாவட்ட தலைவரை வச்சு அளவு பார்க்கிறாருன்னா நான் ஒரு விசுவாசமா இருக்கிற ஒரே காரணம் தான், வேற மாதிரி ஒண்ணுமே கிடையாது. இப்ப என்னெல்லாம் கேட்டீங்கன்னா, அண்ணன் அரசியலுக்கு வரலாம், நான் சார் என் பிசினஸை பார்த்துட்டு இருப்பேன். அண்ணன் அரசியலுக்கு வந்தனால வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான். இங்க வந்து நான் இவன் இவன் அவன் பணம் வச்சிருக்கிறான், இந்த பணம் வைக்கல அப்படிலாம் இல்லை. இங்க யாரு உழைக்கிறீங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். இந்த திருச்சுழி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இங்க நம்ம திருச்சுழி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் கணேசமூர்த்தி அண்ணனா இருக்கட்டும், கணபதி அண்ணனா இருக்கட்டும், வழிவிட்ட அண்ணா இருக்கட்டும், முத்துமணி அண்ணனா இருக்கட்டும், இங்க உள்ள நரிக்குடி ஒன்றிய தலைவர் கனி அவர்கள், பிரசாத், இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவர் காரியாப்பட்டி சின்னத்தூர் அண்ணனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோடீஸ்வரனோ அப்படிலாம் கிடையாது. இந்த கூட்டம் நடத்துகிறாங்கன்னா யார்கிட்டையும் மக்கள்கிட்ட பணம் வாங்காம அவங்களோட சொந்த பணத்தை போட்டு இந்த கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்த கட்ட அரசியலுக்கு உண்டான விதையே தவிர 5 5000 10,000ன்னு சொல்லி இந்த கடைக்காரர்கிட்ட டொனேஷன் வாங்குறது அவர்கிட்ட இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? வந்ததுக்கப்புறம் எப்படா 10,000 சம்பாதிக்கலாம்னு பார்ப்பாங்க. இந்த விஷயத்தை நீங்க தவிர்த்துட்டு இங்க உள்ள மக்கள்லாம் ஒரு சுய முடிவெடுத்து வருகின்ற 2026 நம் தலைவர் தளபதி அவர்களுக்கு ஒரு நல்வாய்ப்பை வழங்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் இந்த நிகழ்ச்சியை நடத்தின ஒரு வழிவிட்டான முத்துமணிகண்டன் இவங்கெல்லாம் கணபதின இவங்கெல்லாம் எவ்ரிடே ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு. இந்த நிகழ்ச்சியோட முக்கிய சாராம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூத் கமிட்டி. இப்போ திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில் 275 பூத்துகள் இருக்கு. ஒரு பூத்துக்கு வந்து 5 பேர் நம்ம நிர்வாகிகள் நியமிக்கிறோம். அது எப்படி நியமிக்கிறோம் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இந்த 6 பேர் 7 பேர் இருக்கிறாங்க. நம்ம மகளிர் அணி சசிகலா அக்கா அவங்கெல்லாம் கலந்துட்டு ரொம்ப சந்தோஷம். எத்தனை மகளிர் நீங்கள் இன்னைக்கு கூட்டு வந்தது. இது வந்து நம்ம அண்ணனுக்கு மட்டும்தான் நடக்கும். மற்ற மகளிர்லாம் வெளியே அடிச்சோன்னா, ஏய் கொடுத்த 200 ரூபாய் குடுறா, கூட்டு வந்துட்டீங்களா, 500 ரூபாய் குடுறா, எங்கடா போனா அப்படின்னு கேட்பாங்க. இங்க அப்படி இல்லை, அம்மா கூட்டு வந்தா சந்தோஷமா சாப்பிட்டோமா போனோமான்னு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட மகளிர் தான் இங்க வந்திருக்க மகளிர் எனக்கு நல்லா தெரியும். உங்களோட உழைப்புக்கும் உங்களுக்கு ஏற்ற இது வரும்க்கா. இந்த மேடையிலே சொல்றேன், நம்ம லட்சுமணன் ஐயா எங்க இருக்கிறார், அவர் தான் நம்ம விருதுநகர் கிழக்கூட்டத்தோட மாவட்ட கழக பேச்சாளர். நீங்க பதவி போட்டே செயல்படலாம் ஐயா. நான் இன்னைக்கே பொதுச்செயலாளர்கிட்ட பேசுகிறேன், உங்களுக்கு இந்த பதவியானது கண்டிப்பா வழங்கப்படும்.
வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம தலைவர் வந்து தொண்டர்களை உருவாக்குற தலைவர் இல்லைங்க, தலைவர்களை உருவாக்குற மாபெரும் தலைவர் நம் தளபதி. எல்லாரும் சின்ன பையனா இருக்கிறாங்க அப்படி இப்படிலாம் இல்லைங்க. நான் நிக்க சொன்னா நாளை வரை இருப்பேன், எந்த நிகழ்ச்சினாலும் போவேன், எங்கனாலும் போவேன், எங்க அண்ணனுக்காண்டி போவேன். காசு பணத்துக்கு 10 பைசா கூட போக மாட்டேன். அதுதான் 26ல அண்ணன் இப்போ மைக்கை இன்னும் அண்ணன் பிடிக்கல, மாநாடு இன்னும் நடக்கல. ஒவ்வொரு தொகுதியா நடைபயணம் வர போறாரு. ஒவ்வொரு இது சம்பிச்சு போகும். சம்பிச்சு போறப்ப இருக்கிற ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ ஆண்ட திராவிட கட்சியோ நடிகர் மகேசனா அன்னைக்கு ஏங்க 1000 பேர் சொல்றீங்க, என்னைய ஆரம்பிச்சு 26 ஏய் 1092 எங்க அண்ணன் நடிக்கிறப்ப எங்க அண்ணன் என்னையா குறை சொன்னீங்க? ஏ வர மாட்டாங்க நடிகர். இன்னைக்கு இந்தியால நம்பர் 1 நடிகர் எங்க அண்ணன். இதே மாதிரி இந்திய நாட்டுல தமிழ்நாட்டுல இருக்க ஒரே முதலமைச்சர் எங்க அண்ணன் தளபதி தான். நீங்க எல்லாம் சொல்லல, உங்க கரவாட்டெல்லாம் கட்டிட்டு நீங்க ஓடலையா போனீங்க, என்ன நான் பார்க்கதான் போறேன்.
சுயமரியாதைன்னு சொல்லுவாங்க, பெரிய சான்று. அதே மாதிரி தளபதி 5 வயசு குழந்தையில இருந்து 60 வயசு பெரியவங்க வரைக்கும் பிடிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கான சான்று திரு லட்சுமணன் ஐயா அவர்கள். அதாவது சிறு வயதுல இருக்கிற அந்த தீப்பொறி அதுதான் ஒரு காட்டையே எரிக்கும். ஆனா நம்ம அந்த தீப்பொறி வந்து நல்ல விளக்காவும் ஏத்த முடியும். அந்த மாதிரி இந்த தீப்பொறிகள்லாம் சேர்ந்து இருண்டு கிடக்கிற தமிழகத்தை மிளிர வைக்க போகுது, பளிச்சுன்னு மிளிர வைக்க போகுது. ஒரே ஒரு பாட்டு என்னோட அண்ணனுக்காக, என்னோட தளபதிக்காக. உசிரே நீதானே நீதானே நிழலாவும் கூட வாரே, எதுவும் வேணாமே வேணாமே. உழைத்திடு, உயர்ந்திடு, உதவிடு, உதவிடு. இந்த ஒரு வார்த்தை தாங்க நம்ம தளபதி தன்னோட அத்தனை வேலையையும் விட்டுட்டு உங்களுக்கு உதவுறதுக்காக நடைப்பயணம். யாருங்க இப்ப நடைப்பயணம் வர்றா? ஹெலிகாப்டர்ல இருந்து டாட்டா காட்டுறது, கார்ல இருந்து டாட்டா காட்டுறது. எங்க தலைவன் மக்கள் தளபதி, மக்கள் தளபதி, எங்கள் அண்ணன், எங்களோட தலைவர் 2026 முதலமைச்சர் இருக்கையில் அமர வைப்பது சத்தியங்க. நன்றி, வணக்கம்.
10 to 12 திருச்சியிலிருந்து 6 ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே தளபதி அவர் கையால் ப்ரைஸ் கொடுத்தாரு, சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. அந்த இதையுமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அண்ணன் நடத்தின மாதிரி நடத்துறாங்க, நம்ம நடத்துறது வேற. இப்ப டிஎம்கே பேர் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன், சொல்ல வாயில வந்து அவங்களும் பாத்தீங்கன்னா நடத்துறாங்க. அவங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா 6 மணிக்கு பஸ்ஸு டிக்கெட் கொடுத்துடணும், உள்ள நுழையிறதுக்கு என்ட்ரன்ஸ் 2000 ரூபா. நாம எப்படி கூட்டு போனோம் கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு என்னென்ன தேவை, பிஸ்கட்டோ கூல்ட்ரிங்க்ஸோ என்ன விதமான கூட இருந்து எந்த விதமான சிங்கிள் பைசா 1 ரூபா வாங்காம சென்னை கூட்டு போயிட்டு இங்க கூட்டு வரோம். ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, ஒரு கட்சியில பயணிக்கிற எங்க எல்லாத்துலயும் அரசியல் இருக்குங்க. காலைல எஞ்சி வீட்டை விட்டு வெளியே வரோம், பெட்ரோல் போடுறோம், 8 ரூபா டேக்ஸ் எடுத்துக்கிறான், என்ன செய்யறான் கேட்க மாட்டேங்கிறான். நான் போய் ரியல் எஸ்டேட் பண்றேன், 1 கோடி ரூபாய்க்கு இடம் பார்த்தீங்கன்னா 10% இந்த கவர்மெண்ட் 10 லட்ச ரூபா எடுத்துக்கிறது. என் இடத்துல பிரச்சனைனா அந்த ஆள் வரப்போறானாங்களா? ஏய் இது போய் நீ கோர்ட்ல பாரியான்றான். மது விலக்கு டாஸ்மாக்ல போய் 150 ரூபாய்க்கு வாங்குறோம். நான் வாங்கலைங்க, அடிக்கிற பழக்கம் இல்லை. இப்போ 150 ரூபாய்க்கு வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு பில்லு தரானா? கிடையாது. ஏங்க எதுக்குங்க இந்த கவர்மெண்ட் வந்து நிற்கிது? எதுக்கு நிற்காது? உங்களை வந்து நல்லா ஏமாத்தும். எப்படி ஏமாத்துனா, வாமா பஸ்ஸு இலவசமாக தரேன், வாமா வண்டி இலவசமாக தரேன். ஏய் நீ எதையும் இலவசம் தர வேண்டிய, என் வாழ்வாதாரத்தை கொடு, என் வீட்டுக்காருக்கு நல்ல வேலையை கொடு, என் மகன் படிக்கிறான் ஸ்கூல்ல நல்ல பள்ளிக்கூடத்தை கொடு. இங்க 600 ரூபா 600 ரூபா ஃபீஸே கட்டாம கவர்மெண்ட்ல போயிட்டு எனக்கு வந்து என் மகனை படிக்க வச்சிடற. பக்கத்து ஸ்கூல்ல 50,000 60,000க்கு அவனுக்கு சிறப்பான கல்வி கிடைக்குது. அதே கேள்வி கவர்மெண்ட் ஸ்கூல் பையனுக்கு கிடைக்குதா? கிடைக்க மாட்டேங்குது. அதை தான் நம்ம என்ன 10th to 12th மொதல் அவரோட அரசியல் எங்கேருந்து தொடங்கியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, படிக்கிற பள்ளி மாணவர்கள் இருந்து. அவங்க தான் நாளைய நம்ம தலைவர் வந்து நமக்கான தலைவர் இல்லைங்க, நாளைய தலைமுறைக்கான தலைவருங்க நம் தளபதி. அதனால இந்த விஷயங்கள்லாம் சார்ந்து நிறைய பேச வேண்டியிருக்குங்க. கூட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரசியலுக்காண்டி வரல, நம்ம அண்ணனுக்காண்டி வந்திருக்கிறோம். இனி வர வர கூட்டங்கள்ல உங்க திருச்சுழி சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூத் கமிட்டியும் போட்டு கிட்டத்தட்ட 275 பூத்துல ஒவ்வொரு பூத்துக்கு 5 பேர் மாதிரி 1500 பேரோட இந்த பஸ் ஸ்டாண்ட்ல பர்மிஷன் வாங்கி நம்ம மீட்டிங் நடத்துவோம். என்ன சசிகலாக்கா நடத்துவோம். தனிப்பட்டு இங்க யார் யார் வேலை பார்க்குறீங்களோ ஒர்க் பண்றீங்களோ எங் பொதுச் செயலாளர்கிட்ட அனுமதி வாங்கி விரைவில் தளபதியை சந்திக்கிறேன், நான் அனுமதி வாங்கி தரேன். இங்க வந்து போஸ்டர் டிசைன் எல்லாம் அப்புறம் விளம்பரம் தேவைதான், இருந்தாலும் கிரவுண்ட் ரியாலிட்டி ஒர்க் பண்ணணும். இந்த வலிவுட்டான் இருக்கிறாருன்னா 3 நாளாக எனக்கு கிட்டத்தட்ட 36 தடவை ஃபோன் பண்ணியிருப்பார். அண்ணே இந்த ஃப்ளெக்ஸ் வந்துருச்சு, அண்ணே இந்த இது வந்துருச்சு, அண்ணே இந்த மண்டை வந்துருச்சு, அண்ணே இந்த தண்ணி வந்துருச்சு, இந்த தகர டப்பா வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது இப்படி வேலை பார்க்குறவங்க தான் கடைசியில் ஒரு இடத்துல போய் இருப்பாங்களே தவிர, நான் போஸ்டர் போட்டேன், டிசைன் போட்டேன், இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன், தீபாவளிக்கு ஆடிக்கு பொங்கல் அதெல்லாம் இல்லைங்க. அப்படிப்பட்ட ஆள் இல்லை. நம்ம ஆள் எதுக்கு நம்மெல்லாம் நம்பி வந்திருக்கிறாரு, எதுக்காண்டி வராரு? ஏங்க யாருங்க இந்த காலத்துல ஒரு 1000 ரூபா தரானா, 250 கோடி 5000 கோடி துச்சமுன்னு தூர போட்டு வராரு. யாரை நம்பி வராருங்க? நம்மளை நம்பி வராருங்க. அவருக்கு நம்ம தாங்க பக்கபலமா இருக்கணும். ஏன்டா கௌதம் சும்மா வந்தோம் போகணும்னு இல்லாம கரெக்டா உறுதுணையா இருந்து ஏங்க அதுக்காண்டி உங்களோட கடன் வாங்கி செலவு பண்ணலாம் இங்க யாரும் சொல்லலை, ரைட்டுங்களா? அது போக உங்களுக்கு என்ன இப்போ வந்து ஸ்கீம் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம்னு சொல்லி நான் வந்து ஒரு ஸ்கூலில் படித்தேங்க. அந்த ஸ்கூலில் என்னை 100 பேருக்கு சாப்பாடை போட வச்சுட்டு இருக்கிறாருங்க. நான் வந்து கவர்மெண்ட், அந்த ஸ்கூல் கவர்மெண்ட்டு சார்ந்த ஸ்கூல் தான். நானே என்ன சொன்னால் அந்த மதியம் லஞ்சு தான் அங்கே தான் வாங்கி சாப்பிடுவேன். என்ன அங்கே விலையில்லா விருந்தகம்னு ஒன்று ஆரம்பித்து 100 பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிறேன். நான் எந்த கடனும் வாங்கி பண்ணலை. என்னங்க நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க வைக்கிறீங்க, இதுலேருந்து நான் பணத்தை எடுக்கணும் போடணும். ஏங்க அப்படி இல்லைங்க. தமிழக வெற்றி கழகங்கிறது தலைவர்ன்றது ஒரு பிராண்டு. அந்த பிராண்டை நீங்கள் எங்கெங்கே பயன்படுத்தணும், நல்ல விஷயத்துக்கு அப்படி பயன்படுத்துங்க. இவர் ஒன்றும் இல்லை, ஒரு நல்லக்குறிச்சியில் வந்து ஒருத்தர் கொத்தனார் வேலை பார்க்குறாரா, நீங்கள் உங்களுக்கு கொத்தனார் வேலை தேவைப்படுதா, ஐயா வாயா எனக்கு இந்த கொத்தனார் வேலை தேவைப்படுதா பண்ணி கூட நம்ம தலைவர் கட்சியில் இருக்கிறாங்க, ஒரு 10% கம்மியாக பண்ணி கொடுப்பாங்க. இதன் மூலிமா நீங்கள் லாபங்கள் அடையலாம், பயனடையலாம். உங்களுக்கு இருக்கிற அடிப்படை பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எங்கள் சொந்த இதில் வந்து தீர்த்து கொடுக்கப்படும். அது வழக்கறிஞர் இலவச சட்ட ஆலோசனை நடத்திட்டு இருக்கிறோம். விலையில்லா ரொட்டி முட்டைப்பால் திட்டம் பண்ணிட்டு இருக்கிறாரு, குருதியோ நடத்துறாரு, வெளியே நடத்துறாரு, இலவச வீடு கட்டு திட்டம் இப்போ பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு ஸ்கீமா ஒரு குட்டி அரசாங்கமே சர்க்காரே நடத்திட்டு இருக்கிறாருங்க தனிப்பட்ட சம்பாத்தியத்துல. இவர் நாளைக்கு முதல்வரானா என்னென்ன பண்ணுவாருன்னு சொல்லி இது பண்ணு. ஏங்க இப்போ விட்டுட்டோம்னா ஏங்க இவங்க மலையை கொள்ளடிச்சிட்டாங்க, கனிம வளத்தை கொள்ளடிச்சிட்டாங்க, பர்மிஷன் சொல்லிட்டு வாங்கினா காசு கேட்குறாங்க, ஆதார திருத்தண 200 கேட்குறியா, இந்த லஞ்சம் சராசரியா ஆகி போச்சுங்க. ஒரு லஞ்சம் கொடுக்காம ஏதாவது ஒரு கவர்மெண்ட் விஷயத்துல போய் நிக்க முடியுமா? ரேஷன் கடை போனா 1 ரூபா அரிசி நமக்கு போடுறேன், 5 ரூபா அரிசி வித்துறேன், ஜீனி வித்துறேன், பருப்பு வித்துறேன், பாமாயில வித்துறேன், எங்க தாங்க ஊழல் இல்லாம இருக்குது? கேட்டா நாங்க தான் நம்புறோம்னு என்னத்த சொல்றேன். சரி ரைட்டு. இப்போ இந்த வந்திருக்கிற நிர்வாகிகள் அவங்க எல்லாம் ரொம்ப நன்றிங்க. இந்த கூட்டத்துக்கு வந்திருக்க நல்ல அவங்க பேரெல்லாம் வாசித்துடுறேன். இலுப்பையூர் கணேசமூர்த்தி, விஜயகுமார், வரதராஜன், முருகன், பெருமாள், முத்துமுருகன், அழகுமலை, பழனி முருகன், ரெங்கநாயகம்பட்டி காளீஸ்வரன், அனந்தகுமார், சிவா, மாதவன், வீரசிங்க ஒன்றியம், சிவா, ஐயப்பன், முத்துக்குமார், செல்வம், பிரசாத், அருள்மணி, பாலகணேசன், அர்ஜுன், விஜய், அஜித்குமார், ஐயப்பன், சூர்யா, மாரிமுத்து, பால் தர்மராஜ், செல்லப்பாண்டி, மாரிச்செல்வம், பால்பாண்டி, கணேசன், முத்துக்குமார், மைத்துரராஜ், தேவகுமார், ஆனந்தராஜ், முனீஸ்வரன், அற்புதராஜ், சக்தி, சிவா, ராஜ்குமார், சக்தி, சரத்குமார், அந்தோணி, சுதாகர், சிவா, தோப்பூர், தீபக், முத்துப்பழனி, பிரபு, சித்திரவேல், கோபாலகிருஷ்ணன், பழனி கிருஷ்ணன், சதீஷ்குமார், விக்னேஷ், மாரிக்கண்ணன், கணேச பெருமாள், சரவணன், பால்பாண்டி, ராம்குமார், ஜெயபாண்டி, சக்கரை, ஐயனார், பாலமுருகன், ராமமூர்த்தி, அழகர், அழகுமலை, முனீஸ்வரன், தங்கப்பாண்டி, பாலமுருகன், முனிசாமி, பால்பாண்டி, அழகுக்குமார், முனிசாமி, சங்கர், நல்லக்குறிச்சி ரவி. அவரெல்லாம் ரொம்ப பாராட்டணும். ஒரு கொடி கம்பம் வச்சு தன் ஊர் மக்களுக்கு 2 பிரியாணி போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு நல்லக்குறிச்சிக்காரரு ரவி. அவரெல்லாம் வரும் எலெக்ஷனில் ஒன்றியம் இது பண்ணாலும் உங்களோட மக்களோட இந்த நரிக்குடி ஒன்றியம் சார்பாக நல்ல ஆதரவு கொடுக்கணுன்றதை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இளங்கோவன், பாலமுருகன், காளிதாஸ், அவர் கூட சேர்ந்து காளிதாஸ், அவர் ஒரு வெள்ளந்தியான மனுஷன். ராதா, ஹரிகிருஷ்ணன், ராமு, வெங்கடேஷ், இளையராஜா, கார்த்திக், அஜித்.
பால் பாண்டி, அழகுக்குமார், முனிசிபா. நரிக்குடி ஒன்றியம், நரிக்குடி ஒன்றியத்தோட தலைவர் கனி, நல்லா வேலை பார்க்குற மனுஷன், நல்லா தளபதிக்காண்டி ஓடி ஓடி உழைக்கக்கூடிய ஆள். வேப்பங்குளம் கிளை களி, கவி பிரகாஷ், சுள்ளங்குடி நாகராஜ், மாணிக்கம் கிளை பாண்டிதுரை, புல்வாய் கிளை வீரமுத்து பூமி, வெள்ளச்சாமி, பிரபு குமார், சுரேஷ், நல்லக்குறிச்சி கிளை ரவி. திருச்சுழி நகரம் விருது முத்துமணி. நரிக்குடி ஒன்றியம் முத்துராமலிங்கம், அரசபூபதி, பூமணி, அழகர்சாமி, புதூர் அழகர்சாமி, தாமோதர பாண்டியன், விஜயகுமார், ராஜ்குமார், ஆரிமுகம், பாண்டிதுரை, நாகராஜ், ஜேம்ஸ், ஐயனார், கவி, ராஜகணேஷ், ஆகாஷ், பிரபு, வீரமுத்து, ராசு, குமார், வரதராஜன், அப்பாத்துரை, பால்பாண்டி, ராஜ். நரிக்குடி மகளிர் அணி அமுதவல்லி அக்கா, ராஜேஸ்வரி அக்கா, முனீஸ்வரி, மாரியம்மக்கா, மேலையம்மக்கா, ஆனந்திக்கா, உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிக்கா. டி பச்சேரி சசிகலாக்கா, லலிதாக்கா, கலைச்செல்வி, கிருஷ்ணகுமார், கிருஷ்ணம்மாள், யுவாசரி, மகேஸ்வரி அக்கா, முத்துமாரி, செல்லத்தாய், சரசு, கிருஷ்ணம்மாள், இந்திரா, லட்சுமி, சண்முகவல்லி, மீனாட்சி, முனியம்மாள், பாண்டீஸ்வரி, ராமுத்தாய், உதயலட்சுமி, ரேகா, கைசையா, ராஜமணி, ஆவுடையம்மாள், ஜெயக்கொடி, பஞ்சமாரி, பொற்கொடி, முனீஸ்வரி, முத்துமாரி அக்கா, பிரேமலதா, குருந்தாய், பஞ்சவர்ணம், முருகம்மாள், முனியம்மாள், முனியம்மாள், வள்ளி, அம்பிகா, முனீஸ்வரி, மீனாட்சி, முனீஸ்வரி, முருகேஸ்வரி, கயல்விழிக்கா, ஜெயசெல்வி, முனீஸ்வரி, முருகேஸ்வரி, கற்பகவல்லி, முத்துராக்கு, முனீஸ்வரி, ராணி, நளினி, தீப்திகா, பிரியா, பவித்ரா, லட்சுமி, மீனா. இந்த அக்காக்கெல்லாம் இந்த துர்காதேவி அக்காவுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஒரு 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 மகளிராக இருந்துட்டு நான் இத்தனைக்கும் அக்காவுக்கு எனக்கு இந்த பிஸி அங்கிட்ட இங்கிட்டு பேசிகிட்டு இருக்கல, அழைக்க கூட இல்லை. அவங்களே வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்ம தளபதிக்காண்டி ஒரு தளபதியோட வாழ்க்கை வரலாறு புக்கே எழுதியிருக்கிறாங்க. அது தளபதி விரைவில் அவங்க வெளியிட இருக்கிறாங்க. அவரோட அண்ணன் திருச்சுழி சட்டமன்ற தொகுதி நிர்வாகி அண்ணன் கணபதினு அவ்வளோ எஃபோர்ட் போட்டு அவங்க திருச்சுழி காரியாபட்டிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ 15 கிளை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா செயல்பட்டு இருக்கிறாரு. எவ்ரி டைம் டெய்லி ஃபோனில் பேசிடுவார். பொதுச் செயலாளருக்கு ரொம்ப நெருக்கமானவர் கூட. நல்லபடியாக நீங்கள் கொண்டு வரணுக்கா. அவங்களோட ஹஸ்பண்டு வீட்டுக்காரரு அவர் எங்க என்ன இந்த காலத்தில் வந்து தன் மனைவியை வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு வர்றது, கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் பெரிய இதெல்லாம் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தாங்க நடக்கும். வேற எந்த கட்சியிலையும் நடக்காது. என்ன லட்சுமணனே, நம்ம கட்சியில தான் நடக்கும் இதெல்லாம், வேற கட்சியில் நடக்காது. ரொம்ப நன்றி, அனைவருக்கும் நன்றி.
நகரத் தலைவர் திருச்சூரில் சுந்தர், புதுச்சேரி மாரிமுத்து, அழகு மாரிக்குமார், கம்பிக்குடி ஊராட்சி தரகநேந்தல் துரைமுருகன் அந்த போஸ்ட் ஓட்டுறவரானே, தரகநேந்தல் துரைமுருகன் அந்த போஸ்ட் ஓட்டுறவரா, அவர் வந்திருக்கிறாரா? ரொம்ப நன்றி. நான் உங்கள் போஸ்டர் பார்த்தேன் காரியாபேட்டில், எந்த இதுவும் இல்லாமல் தளபதி பிறந்தநாள் அடிச்சிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த போஸ்டர் நான் தளபதி இருக்கிற குரூப்பில் போட்டு விட்டேன். பிள்ளையார்குளம் காளிதாஸ், குழுவாய்க்கரை வீரமுத்து, விதலை ஊராட்சி வேலாயுதபுரம், நல்லக்குறிச்சி. நல்லக்குறிச்சியாக இருக்குது திருச்சுழி கனி, நல்லக்குறிச்சியை பார்த்துக்கோங்க.
நன்றி. அனைவருக்கும் நன்றி தெரிவித்து மாவட்ட தலைவர்களுக்கு திருச்சுழி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது நான் தளபதி விஜய் அவர்களோட வாழ்க்கை வரலாறு வந்து கவிதையா எழுதி கிட்டத்தட்ட 4 வருஷங்களுக்கு முன்னாடி நான் எழுதினேன். எவ்வளவோ ஸ்டெப்ஸ் எடுத்தேன். அதை வந்து தளபதி கிட்ட போய் சேர்க்க முடியல. அண்ணன் வந்தாரு. அண்ணன் கிட்ட வந்து நான் அந்த பொறுப்பை கொடுத்துட்டேன். தளபதி செல்வம் அவர்கள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டேன். அந்த புக்கு வந்து எங்க சேரணுமோ அங்க சேர்ந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம மாவட்ட தலைவர் வந்து உங்க பிரச்சனைகளையும் எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்து அதற்கான அவர் சொன்ன மாதிரி தீர்வு அரசியல், மாற்று அரசியல் இல்ல, தீர்வு அரசியலை அமைப்பார். தனிப்பெரும் மாவட்டமாக விருதுநகர் மாவட்டத்தை மாற்றுவார் என்ற உறுதி கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்களும் அதுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சொந்த பந்தங்கள் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங்கில் காலேஜில் முடிச்சுட்டு ஏதாவது ஆர்ட்ஸு ஏதாவது டிகிரி எல்லாமே பண்ணியிருப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம அடுத்தப்பட்ட கட்ட நடவடிக்கைக்காக திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில் வேலைவாய்ப்பு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வேலைவாய்ப்பு முகாம் வந்து நம்மளுடைய மாவட்ட தலைவர் நடத்த சொல்லியிருக்கிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ஒரு பல கம்பெனி பழக்கங்கள் இருக்குது. எல்லாருக்குமே இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நிறுவனங்கள் எல்லாத்துக்கும் ஒன்று சேர்ந்து அந்த நிறுவனத்தில் தேவைப்படக்கூடிய வேலைவாய்ப்பு உடைய இடைவெளியை நமது திருச்சுழி சட்டமன்ற தொகுதி மாவட்டத்தின் சார்பாக அந்த கேப்புகளை வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். அதனால அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கல்வி டியூஷன் சென்டர் வந்து நடந்துகிட்டு இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில் மகளிர் அணியாக நீங்கள் நிறையா பிஎஸ்சி, பிஎட், எம்எஸ்சி, எம்இ இந்த மாதிரிலாம் சில டிகிரி நீங்கள் படிக்க வச்சுருப்பீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுற்று வட்டாரத்தில் கிராமத்தில் இருக்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு பயிலகம் வந்து சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு வந்து நம்ம மேன்மேலும் நம்ம தொகுதியின் சார்பாக என்னென்ன பண்ணணுமோ அதை எல்லாமே அவங்கள எடுத்து வழி நடத்தி செல்லலாம். ஸோ வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடைபெற பிளான் பண்ணியிருக்கு. அதனால் அதுக்கான தன் குழந்தை என்ன படிச்சிருக்கிறாங்க, வயசு என்ன, அனுபவம் எத்தனை, இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனி நிறுவனத்தில் வேலை பார்த்துருக்காரு அப்படின்றது எல்லாமே ஒரு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அதுக்கு பேர் பயோடேட்டான்னு சொல்லுவாங்க. அந்த பயோடேட்டாவை ரெடி பண்ணி நீங்கள் நிர்வாகிகள்கிட்ட கொடுத்துருங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, இல்லை மற்றபடி வந்து இப்போ விருதுநகர், இந்த மாதிரி இருக்கிற தொழிற்சாலை உள்ள ஊர்களில் அவங்களுக்கு வேலைவாய்ப்பு 100% எந்த ஒரு அமௌண்ட்டு வாங்காமல் டைரெக்டாக அவர் வந்து வேலைக்கு போகலாம். நார்மலாக வந்து வேலைக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, அவங்கள வர சொல்லுவாங்க, அவங்ககிட்ட ஒரு 500 ரூபா வாங்குவாங்க, உங்கள் ஃபார்ம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அடுத்து கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்கன்னு தெரியாது. இது டைரெக்டாக நிறுவனத்தோட லிங்க் வச்சுருக்கோம் இங்கே இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே. ஸோ ஏன்னா நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பில் இருக்கணுன்றது நம்மளுடைய மாவட்ட தலைவர் அண்ட் பொதுச் செயலாளர் தளபதி அண்ணன் அவர்களுடைய நோக்கம். அதனால் ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தளபதி சொல்லியிருக்காரு, முதல் ஃபஸ்ட்டு நம்ம வேலை, அடுத்து தான் அடுத்த பணி. ஸோ முதல் நம்மளுடைய வேலையை நல்லா இருந்தால் தான் பணியும் சிறப்பாக இருக்குன்றது எல்லாருடைய நோக்கம். அதனால தயவு கூர்ந்து உங்களுடைய நகர்ப்புறங்களில் இருக்கும் மாணவர்கள், மாணவிகள் இப்போ ப்ளஸ் 2வில் நல்ல மார்க் உதவிப்பாங்க, ஒரு வேலை இல்லாமல் ஏதாவது ஒன்று இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் பயோடேட்டா ரெடி பண்ணுங்கள். பயோடேட்டா ரெடி பண்ணி டைரெக்டாக நிறுவனத்துக்கு நம்ம அனுப்புகிறோம். அங்கே செலக்ட் பண்ணணும். அவங்க செலக்ட் ஆகுறதுக்கு நம்ம ஒரு முன் கோச்சிங் கூட இந்த மாதிரி வந்து ஒரு ஊரில் வந்து கொடுக்கலாம். அங்கே டைரெக்டாக வேலைக்கு வந்து செலக்ட் ஆகுறதுக்கு அவங்க என்னென்ன கேட்பாங்க, எப்படி கேட்பாங்க கேள்விகள், அந்த மாதிரி ஒரு முன் உதாரணமாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம்னா அங்கே செலக்ட் ஆகிடுவாங்க. அந்த ஏற்பாடுகளும் நம்ம அடுத்த ஒரு பிளான் இருக்குது. ஸோ தயவு கூர்ந்து நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தை நல்லபடியாக மேலே எடுத்து வளர்ச்சி பணிகளை செய்து நம்மளுடைய 2026 கப்பு முக்கியம் அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம சக்சஸாக ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, நன்றி அனைவருக்கும். இப்போ விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நல்லபடியாக வயிறார சாப்பிட்டு எல்லாரும் மாடி இருக்கு. ஸோ இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நகர்ப்புறங்களில் வந்திருக்கவங்க பொன்னாடை அந்த மாலை அணிவிப்பவர்கள் மேடையில் வந்து நம்மளுடைய மாவட்ட தலைவரோட டிஸ்கஸ் பண்ணிட்டு பேசிட்டு பொன்னாடை அணிவித்து செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவு செய்து அனைவரும் உணவு அருந்தும்படி செல்ல கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.